بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحكيم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. சூரா யூசுப் 15வது வசனம். ஃபலம்மா தஹபு பிஹி வஜிமஉ ஐ யஜஅலூஹு ஃபி கயாபத்தில் ஜுப். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சென்று ஒரு ஆழமான கிணற்றில் போட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்து செல்வதில் ஒரு சின்ன சிக்கல். அது என்ன சிக்கல்னு சொன்னால், ஏற்கனவே இவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நல்லபடியாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இந்த 10 பேர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அன்பாக நடந்து கொள்ள மாட்டாங்க, அடிப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இந்த 10 பேரை நம்பி இவங்க கூட போவாங்க அப்படிங்கிறதுல ஒரு சிக்கல் இருந்தது. அதற்கு அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு விளையாட்டு ஆசை காட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த 10 பேர் ஒரு திட்டத்தை போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்றாங்க. அது என்னன்னு சொன்னா, இது ஒரு கற்பனை விளையாட்டுன்னு சொல்லலாம். அதாவது இந்த டிவி, செல்போன் இதெல்லாம் வருவதற்கு முன்னாடி நாம கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். என்னன்னா, நம்மளே ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணுவோம், இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதே போன்றுதான் அவங்க விளையாடுறாங்க. அந்த 10 பேர்ல ஒருவரை ராஜா ஆக்குறாங்க. அந்த ராஜாவாக்கி அதற்கு கீழே மற்ற 9 பேரும் கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு துறையை செயல்படுற மாதிரி அவங்களுக்குள்ள கற்பனை பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்களை பார்க்குறாங்க. பார்த்த உடனே இவங்களுக்கும் கூட விளையாட போகணும்னு ஆசை வந்துருச்சு. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணன்கள்ட்ட சொல்றாங்க, நானும் உங்க கூட விளையாட வாரேனே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணன்மார்கள் ரொம்ப அன்பாக, சரி நீ விளையாட வா அப்படின்னு சொல்றாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணன்களோடு முதல் முறையாக ரொம்ப ஜாலியாக நல்லா சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. இப்போது விளையாடி முடித்த பிறகு நல்லா சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணன்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க காடுகளில் வேட்டையாட போகும்போது மீதி இருக்கக்கூடிய நேரங்களில் இது போன்றுதான் விளையாடி கொண்டிருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அண்ணன்மார்கள் சொல்றாங்க, நாங்கள் காடுகளில் இருக்கும்போது இதை விடவும் நல்லா சந்தோஷமா விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க போகும்போது என்னையும் கூட்டி போங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அண்ணன்மார்கள், நான் உங்களை கூட்டிட்டு போகணும்னு சொன்னா தகப்பனார் அவங்க வந்து பெர்மிஷன் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க என்னுடைய தகப்பனார்ட்ட போய் பேசுங்க, நானும் வரணும்னு சொல்றேன் என்று அவர்களுக்குள் ஒற்றுமையாக பேசிக்கொண்டார்கள். இப்போது சகோதரர்கள் அண்ணன்மார்கள் எல்லாருமே தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முன்னாடி கை கட்டி நிற்கிறாங்க. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எதற்காக வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதற்கு அந்த சகோதரர்கள், நாங்கள் வேட்டைக்கு போகிறோம், வேட்டைக்கு போகும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களே அழைத்து கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இல்லை நான் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன், என்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த சகோதரர்கள் சொல்கிறாங்க, சூரா யூசுஃப்ல ஏற்கனவே பார்த்தோம்ல 11வது வசனம், காலு யா அபானா மாலக லா தஅமன்னா அலா யூசுஃப வ இன்னா லஹு லநாசிஹூன். அதாவது அந்த சகோதரர்கள் தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நாங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீது நல்ல அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறோம், அந்த நிலையிலே நீங்கள் ஏன் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அர்சில்ஹு மஅனா கதன் யர்த வ யல்அப வ இன்னா லஹு லஹாஃபிதூன். அதாவது சகோதரர்கள் அவர்களுடைய தந்தைகிட்ட கேட்குறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாளை எங்களோடு அனுப்பி வையுங்கள், அவர்கள் நன்றாக உண்டு விளையாடட்டும், அவர்களை நாங்கள் நன்றாக பார்த்து கொள்வோம், பாதுகாத்து கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பதில் சொல்கிறாங்க, நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் பெசாட்டு விளையாடிட்டு இருப்பீங்க, நீங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மீது கவனம் இல்லாமல் விளையாடி கொண்டிருக்கும் போது ஐயா குலஹு திஅபு அன்தும் அன்ஹு காஃபிலூன். அதாவது நீங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது கவனக்குறைவாக இருக்கும்போது ஓநாய் அவர்களை தின்று விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எதனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இதை சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே கனவு மூலமாக அல்லாஹு தாலா எச்சரிக்கை செஞ்சுருப்போம், அதை நம்ம ஏற்கனவே போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம். அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பசங்க அந்த சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், காலு ல இன் அகலஹு திஅபு வ நஹ்னு உஸ்பத்துன் இன்னா இதன் ல ஹாசிரூன். நாங்கள் ஒரு பலமுள்ள கூட்டமாக இருக்கும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஓநாய் அடித்து கொண்டு போனால் அது எங்களுக்கு தானே அவமானம். ஓநாய் ஒருவேளை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வேட்டையாடிட்டுன்னு சொன்னால் நாங்கள் தானே ஹாசிரூன்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த சகோதரர்கள் தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, ஓநாய் எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வேட்டையாடும், இங்கே கூட ஷம்ஊன் வராங்க, ஷம்ஊன் வந்து ஒரு சத்தமிட்டா போதும் எல்லாமே பயந்து ஓடிரும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கூட யஹூதா வராங்க, யஹூதா எவ்வளோ பெருசாக சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இவர்கள் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுகிறீங்க தந்தையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைகிட்ட வந்து சொல்கிறாங்க, நானும் இவங்க கூட விளையாட போகிறேனே அப்படின்னு கேட்குறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படி சொன்ன உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க, ஓகே நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு, ஆனால் நாளைக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்த உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தலையெல்லாம் சீவி நல்ல ஆடையை உடுத்தி, அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் தண்ணி எல்லாமே கொடுத்து விடுறாங்க. கடைசியில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர்கள்ட்ட சொல்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அவர்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இரண்டு கண்கள்லையுமே முத்தமிட்டு அனுப்புகிறாங்க.
இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர்களோடு புறப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது வழியே தெரியாத அளவிற்கு தொலைவாக சென்ற பிறகு அந்த சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீது பகையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் எப்படியெல்லாம் பகையை காட்டினாங்கன்னு சொன்னால், வேகமாக நடந்து கொண்டிருக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர் ஒருவர் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாங்க. இப்போ அடித்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு கூட பிறந்தவங்கள்ட்ட போய் இவங்க என்னை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிந்து கொள்றாங்க. அப்படி ஒளிந்து கொள்ளும் போது யார் பின்னாடி ஒளிந்து கொள்றாங்களோ அவங்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சகோதரர்கிட்டையா போய் போய் என்னை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கள அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. அவர்கள் அனைவருக்குமே ஒரு சின்ன பையனை போட்டு அடிக்கிறமே அப்படிங்கிற இரக்கமும் இல்லை, தன்னோட தம்பியை போட்டு அடிக்கிறமேங்கிற பாசமும் இல்லை. இரக்கமே இல்லாம தன்னுடைய தம்பியான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள எல்லாருமே அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போது தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்து விட்டுருப்பாங்கல்ல, அதாவது உணவு, தண்ணீர், இவை அனைத்தையுமே அவர்களுடைய சகோதரர்கள் அந்த உணவு அனைத்தையுமே அவங்க கூட்டிட்டு வந்த அந்த நாய்க்கு உணவாக கொடுத்துட்டாங்க. இப்போதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு புரியுது, நம்ம அண்ணன்கள்கிட்ட ஏமாந்து வந்துட்டோம், நம்ம அண்ணன்கள் அனைவருமே நம்மளை கொல்ல போறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொண்டார்கள். இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணன்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க என்னை கொல்ல போறீங்கன்னா கொல்வதற்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர்களுடைய அண்ணன்மார்கள் குடிக்க கொஞ்சோண்டு தண்ணி கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழுது கொண்டே அந்த இடத்துல கத்துறாங்க, என்னுடைய தந்தையை இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நீங்க அனுப்பியிருக்காமலாம் இருந்திருக்கணும் அப்படின்னு கத்துறாங்க. இப்படியெல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கோவப்பட்டு புலம்பிய போது அங்க இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்கள் அனைவருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வெட்டுவதற்கு வராங்க. அப்போது அந்த சகோதரர்கள்ல யஹூதா அப்படிங்கிறவங்க வெட்ட போனவங்கள தடுக்கிறாங்க. வேணாம், அவங்க சின்ன பையன், அவங்களை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு தடுக்கிறாங்க. இப்போது அந்த சகோதரர்கள் ஏற்கனவே ஒன்றாக முடிவெடுத்தாங்கல்ல, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட வேண்டும் என்று. அந்த முடிவிற்கு ஏற்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கை கால் எல்லாத்தையுமே கட்டி போட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த கிணறு எங்க இருக்குதுன்னு சொன்னா மிஸ்ர் அப்படிங்கிற ஊருக்கும் மதியன் அப்படிங்கிற ஊருக்கும் நடுவில் இருக்குது. அதே போன்ற அந்த கிணறு இப்ப கரண்ட்ல எங்க லொக்கேட் ஆயிருக்குதுன்னு சொன்னா கலீலி என்கின்ற ஊர்ல கிப்டுஸ் அமைத் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது எங்க இருக்குதுன்னு சொன்னா இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவுல, அதாவது நார்த் இஸ்ரேல் கிட்ட இருக்குது. அதே போன்ற அந்த கிணறு எப்படி இருக்கும்னு சொன்னா அந்த கிணற்றுக்குள்ள யாராவது ஒருத்தங்க தவறி விழுந்துட்டாங்கன்னா திருப்பி ஏறுவதற்கு எந்தவித படி செட்டப் எதுவுமே கிடையாது. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த கிணத்துக்கு கொண்டு போறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போட்டு கொண்டிருந்த அந்த சட்டை, அந்த பைஜாமாவை அப்படி கிழிக்கிறாங்க. அவர்களை கிணத்துல போடும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த கிணறுடைய செவுத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, என்னுடைய சட்டை என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க, ஏன்னா நான் மவுத்தாயிட்டேன்னா சட்டை இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அண்ணன்மார்கள் கிண்டல் அடிக்கிறாங்க, உன்னுடைய கனவுல வந்துச்சு அந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அது எல்லாமே உனக்கு உடைய கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போது அண்ணன்மார்கள்ல ஒருவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கையை பிடிச்சு திருகுறாங்க. அந்த திருக்குன வழியில அந்த படியை பிடிச்சிட்டு இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கையை விட்டுடுறாங்க. விட்டுட்டு கீழே விழுந்துடுறாங்க.
அல்லாஹு தாலாவுடைய கிருபையால் அந்த கிணத்துல ஒரு பெரிய கல் போடப்பட்டிருந்தது. அவர்கள் அந்த தண்ணியில விழுந்ததும் அந்த கல்லை போய் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு அந்த கல்லை உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது அந்த அண்ணன்மார்கள் அனைவருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அழைக்கிறாங்க. ஏன்னு சொன்னா உள்ள யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறந்து கிடக்குறாங்களா இல்ல உயிரோட இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். அந்த கிணற்றுக்குள்ள தண்ணி இருந்ததுனால அந்த தண்ணியில விழுந்து அப்படி லைட்டா நீச்சல் அடிச்சு அந்த கல்லை போய் பிடிச்சிட்டாங்க. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகல. இப்போது அவர்களுடைய அண்ணன்மார்கள் கூப்பிட்டதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அண்ணன்மார்கள் தன் மீது இரக்கப்பட்டு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பதில் சொல்றாங்க, நாங்க உள்ளதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போது அந்த அண்ணன்மார்கள்ல ஒருவர் ஒரு பெரிய பாறைக்கல்லை எடுத்துட்டு போய் இந்த கிணத்துக்குள்ள வீச போறாங்க. அப்ப யஹூதா தடுத்துட்டு, இல்ல வேணாம், போடாதீங்க, போட்டா தம்பி இறந்துருவான், நம்ம எந்த நோக்கத்திற்காக கிணத்துல போட்டோமோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது சின்ன சின்ன கற்களை வீச போறாங்க. அதையுமே யஹூதா தடுத்துட்டு வேணாம், அவங்கள கொடுமைப்படுத்தினது போதும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போது அந்த சகோதரர்கள்ல 9 பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மேல இருந்து கிண்டல் அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. போன பிறகு யஹூதா வந்து, யூசுஃபே நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு ரிவாயத்துல வருது, அது என்னன்னு சொன்னா, யஹூதா அவங்க தனியா வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்க வருவாங்க. அப்படி வரும்போது அந்த கிணற்றை தாண்டி கொஞ்சம் தூரத்துல ஒரு பயண கூட்டம் சென்று கொண்டிருக்கும். அந்த பயண கூட்டம் யாருன்னு சொன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகள். அதாவது அங்க அரபியர்கள் தான் வந்துகிட்டு இருப்பாங்க. அந்த அரபியர்களை அழைத்து இந்த கிணத்துல ஒரு சின்ன பையன் இருக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. யஹூதா ஏன் அரபியர்களை அழைத்தாங்கன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கிணற்றுல தனியாக இருக்கிறாங்க, அவர்களுக்குன்னு உண்ண சாப்பாடு எதுவுமே இல்லை. நாம நம்ம தம்பியை அளவுக்கு மீறி கொடுமைப்படுத்தி விட்டோம், அட்லீஸ்ட் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க உயிரோடவாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அரபியர்கள் அட்லீஸ்ட் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அவங்கள ஒரு அடிமையாவது வச்சிருப்பாங்க, உயிரோடவாவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரபியர்கள் அவங்கள கூப்பிட்டுட்டு யஹூதா அவங்க இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. யஹூதாவை பொறுத்தவரையில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கல. அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சொன்னா மற்ற சகோதரர்களுக்கு பயந்து தான் அவங்க இப்படி முடிவெடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு சில ரிவாயத்துல வருது.